அஸ்ஸலாமு அலைக்கும். இயேசு தன்னை தேவன் அப்படின்னு சொன்னாரா? நானும் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறோம் அப்படின்னு அவர் சொன்ன வார்த்தைக்கு அவர் தெய்வீகமானவர்னு அர்த்தமா, இல்ல வேற ஏதாவது அர்த்தம் இருக்கா? வாங்க, இந்த முக்கியமான கேள்வியை நாம இன்னைக்கு அலசி ஆராயலாம்.
இந்த ஒரு வரி, நானும் பிதாவும் ஒன்னு, இதுதான் நம்ம விவாதத்தோட மையப்புள்ளி. இது உண்மையிலேயே அவரோட தெய்வீகத்தை பத்தின ஒரு நேரடியான அறிவிப்பா, இல்ல காலப்போக்குல நாம தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டோமா? சரி, வாங்க இதுக்குள்ள ஆழமா போய் பார்க்கலாம்.
இயேசு இப்படி சொன்னதும் அங்கிருந்த மக்களுக்குள்ள ஒரு பெரிய புயலே கிளம்பிடுச்சுன்னு சொல்லலாம். அவங்களோட எதிர்வினை ரொம்ப வேகமாவும் கடுமையாவும் இருந்துச்சு. அதனால அவர் மேல ஒரு பயங்கரமான குற்றச்சாட்டு வந்து விழுந்தது.
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீ ஒரு சாதாரண மனுஷன், ஆனா உன்னையே தேவன்னு சொல்லிக்கிற, இது தேவ நிந்தனைன்னு குற்றம் சாட்டினாங்க. இப்போ முக்கியமான கேள்வி என்னன்னா, இயேசு இந்த குற்றச்சாட்டை ஏத்துக்கிட்டாரா இல்ல மறுத்தாரா? அவரோட பதில் தான் இந்த விவாதத்திலேயே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கட்டம்.
இங்கதான் கதை ஒரு சுவாரஸ்யமான திருப்பத்தை எடுக்குது. பாருங்க, அவங்க வெச்ச குற்றச்சாட்டை ஒத்துக்கிறதுக்கு பதிலா இயேசு ரொம்ப கவனமா வேதத்திலிருந்தே மேற்கோள் காட்டி தனக்காக ஒரு ஆழமான வாதத்தை முன்வைக்கிறார். உண்மையிலே ஆமா, நான் தான் தேவன் அப்படின்னு சொல்றதுக்கு இதை விட ஒரு சரியான சந்தர்ப்பம் அவருக்கு கிடைச்சிருக்காது. ஆனா அவர் அப்படி சொல்லவே இல்ல. அப்போ அவர் என்னதான் சொன்னாரு? வாங்க பார்க்கலாம்.
இப்ப பாருங்க, இங்கதான் ஒரு முக்கியமான வித்தியாசம் தெரியுது. அவங்க சொன்ன குற்றச்சாட்டை அவர் அப்படியே ஏத்துக்கல. அதுக்கு பதிலா அதை திருத்துறார். நான் தேவன்னு சொல்லல, தேவனுடைய குமாரன்னு தான் சொன்னேன்னு தெளிவுபடுத்துறார்.
அது மட்டும் இல்ல, தன்னோட வாதத்தை இன்னும் வலுவாக்க அவங்களோட வேதத்திலிருந்தே சங்கீதம் 82ல இருந்து ஒரு விஷயத்த மேற்கோள் காட்டுறார். அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, மனித நீதிபதிகளையே உருவகமா தேவர்கள்னு சொல்லிருக்காங்க. இத காட்டி தாமேல இருந்த தெய்வ நிந்தனை குற்றச்சாட்டை உடைக்கிறார். இது மூலமா தேவகுமாரன்ற பட்டத்தோட உண்மையான அர்த்தம் என்னன்னு புரிஞ்சுக்க ஒரு வழியும் காட்டுறார்.
இயேசுவோட இந்த தற்காப்பு வாதம் நம்மள ஒரு கேள்விக்குள்ள தள்ளுது. தேவனுடைய குமாரன் அப்படிங்கிற பட்டத்துக்கு உண்மையிலே என்ன அர்த்தம்? அது தெய்வீகத்தை குறிக்குதா, இல்ல வேற எதையாவது குறிக்குதா?
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. தேவனுடைய குமாரன்ங்கிற பட்டம் ஒருத்தரை தேவனா மாத்தும்னா, அப்போ வேதத்துல இதே பட்டம் கொடுக்கப்பட்ட மத்த எல்லாரையும் நம்ம தேவர்கள்னு ஏத்துக்கணுமா? வாங்க, இத கொஞ்சம் ஆராய்ந்து பாப்போம்.
வேதத்தை நாம புரட்டி பார்த்தா தேவதூதர்கள், இஸ்ரவேல் தேசம் மொத்தமும், ராஜாக்கள், ஏன் முதல் மனிதரான ஆதாம் கூட தேவனுடைய குமாரன் இல்லைனா குமாரர்கள்னு சொல்லப்பட்டிருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? இந்த பட்டம் ஒருத்தரோட தெய்வீக தன்மைய குறிக்கல. அதுக்கு பதிலா தேவனுக்கும் அவங்களுக்கும் இருக்கிற ஒரு சிறப்பு உறவையும் ஒரு பொறுப்பையும் தான் குறிக்குதுன்னு ரொம்ப தெளிவா புரியுது.
சரி, இதுவரைக்கும் இயேசு என்ன சொன்னாருன்னு பார்த்தோம். ஆனா இப்போ அவர் என்ன சொல்லவே இல்ல அப்படிங்கறதும் அதே அளவுக்கு முக்கியமானது. சில நேரங்கள்ல சொல்லாத வார்த்தைகளுக்கு தான் சக்தி அதிகம் இல்லையா?
ஒருவேளை இயேசு தன்னை சர்வ வல்லமையுள்ள தேவன் அப்படின்னு மக்களுக்கு சொல்ல நினைச்சிருந்தா, அத ரொம்ப எளிமையா யாருக்கும் எந்த சந்தேகமும் வராத மாதிரி சொல்லியிருக்கலாமே.
ஆனா பாருங்க, நான் தான் தேவன் அப்படினோ இல்ல என்னை வணங்குங்கள் அப்படினோ ஒரு தடவை கூட நேரடியா தெளிவா அவர் சொல்லவே இல்ல. அவரோட போதனைகள்ல இந்த மாதிரி வார்த்தைகள் அறவே இல்ல.
அதுக்கு பதிலா அவருக்கும் தேவனுக்கும் இடையில எப்பவுமே ஒரு தெளிவான வித்தியாசத்தை காட்டிட்டே இருந்தாரு. உதாரணத்துக்கு, அவர் உயிர்த்தெழுந்ததுக்கு அப்புறம் கூட என் தேவனிடத்திற்கும் உங்கள் தேவனிடத்திற்கும் ஏறி போகிறேன்னு சொல்றாரு. என் தேவன்னு சொல்றத கவனிங்க.
அப்போ நாம பார்த்த எல்லாத்தையும் சுருக்கமா சொன்னா, நீர் தேவன்னு நேரடியா குற்றம் சாட்டப்பட்டப்போ இயேசு அத ஆமான்னு சொல்லல. அதுக்கு பதிலா அத தேவகுமாரன்னு திருத்தி அதுக்கு வேதத்தையே ஆதாரமா காட்டி விளக்கம் கொடுத்தாரு. அப்போ இறுதியா நம்ம மனசுல ஒரு கேள்வி எழும்புது. அவரோட மையச் செய்தியே அவரோட தெய்வீகம்தான் அப்படின்னா ஏன் இவ்ளோ முக்கியமான ஒரு கட்டத்துல அத நேரடியா தெளிவா சொல்லல? இந்த மௌனத்துக்கு பின்னாடி இருக்கிற அர்த்தம் என்ன? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
தூதர் மற்றும் மசியா. சூரா அல் நிசா 4:171. மரியம் மகன் இயேசு அல்லாவின் தூதரும் அவருடைய வார்த்தையும் அவரிடமிருந்து வந்த ஆவியும் ஆவார். இயேசு மசியா அபிஷேகம் பெற்றவர் என்றும் தூதர் என்றும் குறிப்பிடப்படுகிறார். 1. தூதர் மற்றும் மசியா. சூரா அல் இம்ரான் 3:45-47. மரியம், அல்லாஹ் உனக்கு ஒரு வார்த்தையை அறிவிக்கிறார். அவன் பெயர் மசியா. இயேசு மரியம் மகன். அவர் உலகிலும் மறுமையிலும் கௌரவம் பெற்றவர். இயேசுவின் பிறப்பு அற்புதம் என்றும் இறைவனின் ஆணையால் என்றும் கூறப்படுகிறது. 2. கன்னியிலிருந்து பிறப்பு. சூரா அல் மாயிதா 5:110. நான் உனக்கு ஆவியால் வலிமை கொடுத்தேன். நீ குழந்தையாகவும் பெரியவனாகவும் மக்களிடம் பேசினாய். நீ களிமண் பறவையை உருவாக்கி அதில் ஊதினாய், அது பறவையாகியது. நீ குருடர்களையும் குஷ்டர்களையும் குணப்படுத்தினாய். நீ இறந்தவர்களை உயிர்ப்பித்தாய். All by my permission. இயேசுவின் அற்புதங்கள் இறைவனின் அனுமதியால் நடந்தவை. 3. அற்புதங்கள். அல் சஃப் 66. இயேசு கூறினார், இஸ்ரவேல் மக்களே, நான் உங்களுக்கான தூதர். என்னுக்கு முன் வந்த தோராத்தை உறுதிப்படுத்துகிறேன். என்னுக்கு பின்வரும் ஒரு தூதரை அறிவிக்கிறேன். அவரின் பெயர் அஹமத். இயேசு முன்வந்த வேதத்தை உறுதிப்படுத்தினார் மற்றும் முகமது நபியின் வருகையை அறிவித்தார். 4. இஸ்ரவேல் மக்களை வழிநடத்துதல், தோராத்தை உறுதிப்படுத்துதல், முகமது நபியின் வருகையை அறிவித்தல். அல் மாயிதா 5:72. மரியம் மகன் மசியா அல்லாவின் தூதர் மட்டுமே. அவருக்கு முன் பல தூதர்கள் வந்துள்ளனர். இயேசு தூதர் மட்டுமே, இறைவன் அல்ல என்று தெளிவாக கூறப்படுகிறது. 5. தெய்வம் அல்ல, தூதர். முக்கிய கருத்து: இயேசு நபி, இறைவனால் அனுப்பப்பட்ட தூதர். மசியா விசேஷ பணி பெற்றவர். அற்புதங்கள் அனைத்தும் இறைவனின் அனுமதியால். பணி இஸ்ரவேல் மக்களை வழிநடத்துதல், தோராத்தை உறுதிப்படுத்துதல், முகமது நபியின் வருகையை அறிவித்தல். தெய்வமல்ல.
குர்ஆன் இயேசுவை தெய்வமாக அல்ல, தூதராகவே வலியுறுத்துகிறது.